சிலரை பார்க்கும்போது நமக்கு வந்து அவ்வளவு ஒரு ஆதங்கமா இருக்கும். சரி, நான் எப்படி இப்படி இருக்கிறேன்? நான் சிலர் தங்களையே கடிந்து கொள்வார்கள், தங்களையே அவங்க ரொம்ப திட்டிடுவாங்க. பாரு, காலையில எழும்பும் போதே நிறைய பேர் கவலையோட எழும்புவாங்க. இன்னைக்கும் நான் இவ்வளவு நேரம் தூங்கிட்டேனா, இன்னைக்கும் நான் அழகா கரெக்டா ட்ரெஸ் பண்ணலையா, இன்னைக்கும் என் பாடத்துல நான் வந்து இப்படி வந்து அவங்க முன்னாடி கை கட்டி நிக்கிறேன்னா. சிலருக்கு வந்து சின்ன வயதிலிருந்தே இது தொடர்ந்துட்டே வரலாம், நாளுக்கு நாள். இப்போ நீங்க ஒரு முடிவு எடுக்கலாம், உங்க கையில பொறுப்புகள் கொடுக்கப்படுது, ஆனா எனக்கு எனக்கு ஒரு தயக்கம் இருக்குது. ஏன் அப்படின்னா எனக்கு இந்த வேலையை கொடுக்காதீங்க, எனக்கு இந்த தொழிலை கொடுக்காதீங்க. ஏன் அப்படின்னா நான் ஒரு பர்ஃபெக்டான ஆள் கிடையாது. எனக்கு இந்த எனக்கு ஆண்டவர் ஒருவேளை குழந்தை பாக்கியத்தை தராததற்கு காரணம் நான் பர்ஃபெக்டா வளர்த்த மாட்டேன் போல தெரியுது. எனக்கு குடும்பத்தை தராததற்கு காரணம் நான் சரியா செய்ய மாட்டேன் போல தெரியுது. உங்களையே நீங்கள் கசந்து கொள்ளுவீர்களே. ஆனால் என் இயேசு சொல்லுகிறார், மனிதனுக்கு நாவை உண்டாக்கினவர் கர்த்தர். உங்களுக்கு அந்த பொறுப்பை கர்த்தர் தருவார். உங்களுக்கு கர்த்தர் அந்த பொறுப்பை தந்து அதை செய்யக்கூடிய சகல பலத்தையும் நம்புறவங்க அப்படியே கைகளை மேல உயர்த்தி ஏசப்பாட்ட சொல்லுங்க, ராஜா உண்மைதான் ஆண்டவரே, எங்க பிள்ளை பெர்ஃபெக்டா இல்லையே, எங்க மகன் பெர்ஃபெக்டா இல்லையே, இதை நினைச்சு நினைச்சு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். இப்படியே இருந்தா யார் அவனை மதிப்பாங்க? இப்படியே இருந்தா அவனுக்கு யார் உதவி செய்வாங்க? இப்படி இருந்தா யார் அவனை நம்பி பொறுப்பை தருவாங்க? இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி இப்படி திரிவான், எத்தனை நாள் தான் இப்படி நடப்பான்? ஆனா நான் நம்புறேன், இந்த ஆலயத்துல உலாவுகிற கர்த்தருடைய ஏழு கண்களும் உங்க பிள்ளை மேல இப்ப நோக்கமா இருக்கிறது, உங்க தொழில் மேல நோக்கமா இருக்கிறது. இந்த மாதம் ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, ஹல்லேலூயா, சரி செய்யாத அநேக இடங்களை கர்த்தர் சரி செய்ய போகிறார். பல இடங்களிலே துரத்தப்பட்ட, பல இடங்களிலே இம்பர்ஃபெக்ட் என்கிற பெயரை வாங்கின அநேக ஆண்டவருடைய பிள்ளைகளை இனி தேறினவர்களாய் நிறுத்த போகிறார். பெர்ஃபெக்டா ஆண்டவர் நிறுத்த போகிறார். உங்களை பார்த்து அநேகர் படிக்கிற அளவிற்கு கர்த்தர் உங்களை நிறுத்துகிற கர்த்தர். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில அந்த நீ சரியான ஆள் இல்லைன்ற பேச்சை நீங்க வாங்கி இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களுக்கு கிருபை தரப்போகிறார். உங்களை எப்படின்னா, உங்களை பார்த்து நிறைய பேரு, சே எவ்வளவு நேர்த்தியா செய்யறாங்கல்ல, எவ்வளவு அழகா செய்யறாங்கல்ல, எவ்வளவு அழகா அரேஞ்ச் பண்ணிருக்காங்க பாரு, என்ன ரொம்ப ஞானம் அப்படின்னு சொல்ற அளவிற்கு நம்மை பலப்படுத்துகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஆமென் சொல்லுங்கள்.